வடக்கில் மூடப்பட உள்ள பாடசாலைகள் அரசாங்க தரப்பில் வெளியான தகவல். யாழில் பெரும் சோகத்தை ஏற்படுத்திய இளைஞனின் பரிதாப மரணம், கதறும் குடும்பம். மதுபோதையில் பேருந்தை பறக்கவிட்ட ஈபோசா சாரதி, சாரதி இருக்கையில் கிடைத்த சட்டவிரோத பொருள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கிய இந்தியர்களின் மோசமான செயல். திடீரென வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இருபத்தி ஐந்து பாடசாலை மாணவர்கள். முக்கிய பௌத்த பிக்கு ஒருவர் விரைவில் கைது, சிக்கலில் இரு பிரபலங்கள். ஜனாதிபதிக்கு அதிர்ச்சி தகவல் அனுப்பிய வெங்காய விவசாயிகள். வடமாகாணத்தில் எழுபதிற்கும் மேற்பட்ட பாடசாலைகள் மூட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். நேற்று வடக்கு மாகாண பிரதம செயலாளர் அலுவலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற கல்வி சீர்திருத்தம் தொடர்பான தேசிய வேலை திட்டத்தின் அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வடமாகாணத்தில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பாடசாலைகள் காணப்படும் நிலையில் அவற்றில் எழுபதற்கும் மேற்பட்ட பாடசாலைகள் மூட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது என அமைச்சர் தெரிவித்துள்ளார். வடமாகாணமே இலங்கையில் அதிக வறுமைக்கு உட்பட்ட பிரதேசமாக இருக்கிறது. இலங்கையில் வறுமையான மாவட்டமாக மொனராகலை மாவட்டம் இருந்த நிலையில் தற்போது அது முல்லைத்தீவு மாவட்டமாக மாறியிருக்கிறது. இதனால் வறுமையுடன் இணைந்து கல்வி தொடர்பான பிரச்சினையும் அணுக வேண்டியுள்ளது. வறுமையில் இருக்கும் இடங்களிலெல்லாம் கல்வி பிரச்சினையும் காணப்படுகிறது எனவும் தெரிவித்துள்ளார். யாழில் உடல் சுகயீனம் ஏற்பட்ட இளைஞர் ஒருவர் நேற்று தினம் உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நாவற்குழி தெற்கு கைதடி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இவருக்கு காய்ச்சலுடன் நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளதுடன் இரவு ஏழு மணிக்கு சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். பின்னர் அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணைகளின் பின்னர் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மதுபோதையில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தை செலுத்தியதாக கூறப்படும் சாரதியொருவர் நுவரேலியா போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். நுவரேலியா சீதையெளிய பகுதியில் குறித்த பேருந்து நிறுத்தப்பட்டு சோதனையிடப்பட்ட போது அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திவிலப்பிட்டிய பேருந்து சாலைக்கு சொந்தமான இந்த பேருந்து வெளிமடையிலிருந்து நுவரேலியா வழியாக நீர்கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்ததாக தெரிய வந்துள்ளது.
இந்நிலையில் குறித்த பேருந்தில் பயணித்தவர்களால் வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய போலீசார் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளனர். அதன்போது சாரதியின் இருக்கைக்கு பின்னால் இருந்து சட்டவிரோத மதுபானம் அடங்கிய போத்தலொன்றையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இதனையடுத்து பேருந்தின் பயணிகள் மற்றொரு பேருந்தில் பாதுகாப்பாக அனுப்பப்பட்டதாகவும் கைது செய்யப்பட்ட சாரதி மேலதிக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நூறு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள குஸ் கஞ்சா போதைப் பொருளை கடத்த முயன்ற இரண்டு இந்தியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். விமான நிலைய போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் இந்த கைதுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சந்தேக நபர்களான முப்பத்தி ஏழு வயது ஆணும் நாற்பத்தி ஏழு வயது பெண்ணும் தாய்லாந்தின் பேங்காங்கில் போதைப் பொருளை வாங்கியதாக கூறப்படுகிறது. அவர்கள் இந்தியா சென்னைக்கு சென்று பின்னர் இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானத்தில் இலங்கைக்கு வந்துள்ளனர். சந்தேக நபர்கள் பொருட்களில் மறைத்து வைத்திருந்த எட்டு தசம் இருபத்தி இரண்டு கிலோகிராம் குஸ் கஞ்சா போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நுவரேலியாவில் உணவு ஒவ்வாமையின் காரணமாக இருபத்தி ஐந்து மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பொலனறுவை பகுதியிலிருந்து கல்வி சுற்றுலா நிமித்தம் நுவரேலியாவிற்கு சென்ற பாடசாலை மாணவர்களே இவ்வாறு உணவு ஒவ்வாமையினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பொலனறுவை பகுதியிலிருந்து பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் என மொத்தமாக எழுபத்தி மூன்று பேர் கல்வி சுற்றுலாவிற்காக நுவரேலியாவிற்கு சென்றுள்ளனர். இவர்கள் கடந்த முதலாம் திகதி காலை நுவரேலியா அம்பேவலை பகுதியினை பார்வையிட்டதன் பின்னர் மாலையில் அம்பேவலை பகுதியில் உள்ள கோட்டல் ஒன்றில் இரவு உணவு உட்கொண்டுள்ளனர். இதனை அடுத்து நேற்றைய தினம் வாந்தி, வயிற்றுவலி, வயிற்றுப்போக்கு, தலைச்சுற்று மற்றும் சுவாசிப்பதில் சிரமம் உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு குறித்த மாணவர்கள் முகம் கொடுத்துள்ளனர். இதனையடுத்து சிகிச்சைகளுக்காக அவர்கள் அனைவரையும் நுவரேலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் பத்து பேர் சிகிச்சைகளின் பின்னர் தங்களுடைய இருப்பிடத்திற்கு சென்றுள்ளதாகவும் பதினைந்து பேர் தொடர்ந்தும் வைத்தியசாலையில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் உடல்நிலை மோசமானதாக இல்லை எனவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பில் நுவரேலியா மாநகர சபை, பொது சுகாதார பரிசோதகர்கள் மற்றும் நுவரேலியா போலீசார் ஆகியோர் இணைந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையின் முக்கிய பௌத்த பிக்கு ஒருவர் விரைவில் கைது செய்யப்படக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாக பாதுகாப்பு தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சில ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு அரசியல் கட்சியில் ஏற்பட்ட உட்கட்சி மோதல் காரணமாக அந்த கட்சியின் செயலாளர் பதவியை வகித்த ஒருவர் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் இந்த கைது மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அரசியலில் பிரபலமான ஒரு பௌத்த பிக்கு மீது இந்த சம்பவம் தொடர்பில் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்த நிலையில் குறித்த பௌத்த பிக்கு விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் முன்னாள் அமைச்சர் ஒருவரும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் ஒருவரும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனையவர்கள் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
கடத்தப்பட்ட நபர் இந்த சம்பவம் குறித்து அப்போதைய ஜனாதிபதியை சந்தித்து முறையீடு செய்து திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த கடத்தல் நிகழ்ந்ததாக பாதுகாப்பு தரப்புக்கு முறைப்பாடு செய்துள்ளார். இதனையடுத்து நீண்ட விசாரணைகளுக்கு பின்னர் இந்த கடத்தலுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெங்காய செய்கையில் இருந்து முற்றாக விலக உள்ளதாக உள்ளூர் பெரிய வெங்காய செய்கையாளர்கள் தெரிவித்துள்ளனர். தமது உற்பத்திகளை அறுவடை செய்யும் தருணத்தில் நாட்டு மக்களின் பாவனைக்கு பற்றாக்குறையாக இருக்கும் பெரிய வெங்காயம் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுவதாக அவர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். வெளிநாட்டிலிருந்து இவ்வாறு வெங்காயம் இறக்குமதி செய்யப்படுவதன் காரணமாக தமது அறுவடை பாதிக்கப்படுவதுடன் உரிய விலை கிடைக்காததால் வெங்காய செய்கையில் இருந்து முற்றாக விலக உள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மாத்தளை மற்றும் தம்புள்ளை பகுதிகளில் இரண்டாயிரம் ஏக்கரில் பெரிய வெங்காயம் செய்கை பண்ணப்பட்டுள்ளன. ஆனால் அப்பகுதிகளில் இறக்குமதி செய்யப்படும் வெங்காயம் களஞ்சிய சாலைகளில் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்திய வெங்காயம் ஒரு கிலோ தொன்னூற்றி ஐந்து ரூபாய் தொடக்கம் நூறு ரூபாவிற்கு விற்கப்படுகிறது. அதே விலைக்கு எங்களின் உற்பத்திகளையும் கொள்வனவு செய்ய முயல்கின்றனர். எமது உற்பத்தி செலவு அதிகரித்துள்ளது. வேலையாட்கள், பசலை, அறுவடை என அதிக பணம் வழங்க வேண்டியுள்ளது. அவ்வாறு என்றால் எங்கள் உற்பத்தி செலவு குறைக்கப்பட வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளனர். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட சில விவசாயிகள், ஜனாதிபதி அனுர ஐயா கோட்டபாய ராஜபக்சவும் விவசாயிகளின் வயிற்றில் கை வைத்ததாலேயே வீட்டுக்கு அனுப்பப்பட்டார். நீங்களும் ஞாபகம் கொள்ளவும். நாங்கள் ஆர்வமாக அமைத்துக் கொண்ட அரசாங்கம் எமக்கு நிவாரணம் தர மறுக்கிறது. விவசாயம் மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன கடந்த காலங்களில் எம்முடன் ஒன்றாக படுத்துறங்கி சாப்பிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். விவசாயிகளுடன் இணைந்து கசிப்பும் குடித்துள்ளார். இப்போது எமது பிரச்சினையை அவர் பேசுவதில்லை என குறிப்பிட்டுள்ளார்.